Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் நைன்டீன் உயிரின் தோற்றமும் பரிணாமமும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய விரிவாக விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். செவன்த் ரோமன் விரிவான விடையளி. இது கீழே வந்து மொத்தம் த்ரீ கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பரிணாமத்திற்கான உந்து விசையாக இயற்கை தேர்வு செய் தேர்வு உள்ளது எவ்வாறு? பரிணாமத்திற்கான உந்து விசையாக இயற்கை தேர்வு உள்ளது எவ்வாறு? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred seventy seven and two hundred seventy எயிட்டில் இருக்குது. Page number two hundred seventy செவனில் இந்த டார்வின் கொள்கைகள், இது கீழே உள்ள இந்த ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் விரிவாக விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். அதனால we one mark பண்ணியிருக்கோம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டார்ட் பண்ணி next page two hundred seventy எயிட்டில் இந்த சிற்றினங்களின் தோற்றம் இருக்குல்ல, அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் விரிவாக விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், அமைப்பு ஒத்த உறுப்புகளையும் செயல் ஒத்த உறுப்புகளையும் எவ்வாறு வேறுபடுத்துவீர்கள்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுதான், இது எழுதிக்கோங்க. அமைப்பு ஒத்த உறுப்புகள், செயல் ஒத்த உறுப்புகள் அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டு இது கீழே வந்து ஃபோர் டிஃப்ரென்ஸ் இருக்குது, நான்கு வேறுபாடுகள் இருக்குது. நெக்ஸ்ட் பேஜில் இன்னொரு வேறுபாடு இருக்குது. இப்போ டோட்டலாக ஐந்து வேறுபாடுகள் இருக்குது. ஸோ வந்து ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், அமைப்பு ஒத்த உறுப்புகள், அது கீழே எழுதிக்கோங்க. பொதுவாக முன்னோர்களிடமிருந்து மரபு வழியாக உருவான உறுப்புகள். இதில் செயல் ஒத்த உறுப்புகளில் உள்ள ஃபஸ்ட்டு பாயிண்ட், பொதுவாக முன்னோர்களிடம் இருந்து உருவாவதில்லை. பொதுவாக முன்னோர்களிடமிருந்து உருவாவதில்லை. இதுதான் வந்து first point. Next second point, வளர்ச்சி ஒரே மாதிரியாக உள்ளது. இந்த சைடில் வந்து வளர்ச்சி முறை வெவ்வேறானதாக உள்ளது. நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட், பார்க்க வெவ்வேறாகவும் வெவ்வேறு பணிகளையும் செய்கிறது. இங்கே வந்து பார்க்க ஒரே மாதிரியாகவும் மற்றும் ஒரே மாதிரியான பணிகளையும் செய்கிறது. பார்க்க ஒரே மாதிரியாகவும் மற்றும் ஒரே மாதிரியான பணிகளையும் செய்கிறது. நெக்ஸ்ட் ஃபோர்த் பாயிண்ட், வளர்ச்சி முறையும் அமைப்பும் ஒரே மாதிரியாக உள்ளது. இங்கே வந்து வெவ்வேறு விதமான தோற்றம் மற்றும் கரு வளர்ச்சி முறைகளை கொண்டது. ஃபோர் பாயிண்ட்ஸும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி காப்பி காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் பாயிண்ட், எடுத்துக்காட்டு மனிதனின் கை, பூனையின் முன்னங்கால்கள், திமிங்கலத்தின் துடுப்பு. இந்த சைடில் வந்து அங்கே வந்து எடுத்துக்காட்டு வவ்வாலின் இறக்கை, பூச்சியின் இறக்கை, பறவையின் இறக்கை. ஃபிஃப்த் பாயிண்டில் எக்ஸாம்பிள்ஸ் எழுதிக்கோங்க, போத் போத் சைட்ஸும்.
இதோட விரிவாக விடையளி செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர்ஸ் முடியுது. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், படிவமாதல் தாவரங்களில் எவ்வாறு நடைபெறுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred seventy நைனில் இருக்குது. Page number two hundred seventy நைனில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையில் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இதே பேஜில் உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸ்க்கு மேலே உள்ள லைன் வரைக்கும், இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும். இதோட யூனிட் நைன்டீனில் உள்ள விரிவான விடையளி அது கீழே உள்ள த்ரீ கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் நைன்டீனில் உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள் அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.